பனித்துளிகள் ஜூன் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு அன்பின் மகா பெரிய செயல் கொடுக்கப்பட்ட வசனம் ரோமர் ஐந்து பதினெட்டு ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று ஒரு தேசிய வனப்பகுதியில காளான் என்று பரவலாக அறியப்படும் ஒரு வகை பூஞ்சை இரண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் பரப்பளவுல மரத்தின் வழியாய் பரவுகிறது இது இதுவரை கண்டிராத மிக பெரிய உயிரினமாகும் இது மரங்கள் வளரும் போதே அவைகளை கொன்றுவிடுகிறது ரைசோமாப்ஸ் என்ற இந்த குறுகு நீள் படிவ இழைகள் மண்ணுக்குள்ள சுமார் பத்து அடி ஆழ மட்டும் சுரங்கம் போல ஊடுருவுகிறது இந்த உயிரினம் நம்ப முடியாத அளவுக்கு மிகப்பெரியதாக இருந்தாலும் அது சாதாரணமாகவே வளர ஆரம்பிக்கும் ஆகையால ஒரே மீறுதலினால எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நிதியினால எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று வேதம் கூறுகிறது அப்பசன் ஆகிய பவுலு ஆதா மற்றும் இயேசு ஆகிய இரு நபர்களை வேறுபடுத்தி காண்பிக்கிறார் அப்படி இருந்தும் மரணமானது ஆதா முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்குப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானவன் ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மறித்திருக்க தேவனுடைய கிருபையும் ஏசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல பெருகி இருக்கிறது என்று ரோமர் ஐந்து வசனங்கள் பதினாலும் பதினைந்து கூறுகிறது மனுகுலத்தின் குலத்தின் பாவ கையாள அவருக்கு ஒரு வழி இருந்தது சிலுவையில இயேசுவின் நீதியான செயலி நிமித்தம் தேவன் நித்திய சீவனையும் அவர் முன் நிற்கும்படியான உரிமையையும் கொடுக்கிறார் கிறிஸ்துவின் அன்பு மற்றும் கீழ்ப்படிந்த செயல் ஆதாமின் ஒரே கீழ்ப்படியாமைய மேற்கொள்ளும் வல்லமையுடையதாயும் எல்லாருக்கும் சீவனை கொடுக்க வல்லமை வாய்ந்ததாயும் இருந்ததென்று வசனம் பதினெட்டு கூறுகிறது இயேசு தம்முடைய சிலுவை மரத்தினால அவரை விசுவாசிக்கும் யாவருக்கும் நித்திய சீவனை அளிக்கிறார் நீங்கள் இன்னும் அவருடைய மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெறவில்லை என்றால் இன்றைக்கு அதை செய்யுங்கள் நீங்கள் ஏற்கனவே ஒரு விசுவாசியாக இருந்தால் அன்பின் நிமித்தம் அவர் செய்த மகா பெரிய செயலுக்காக அவரை துதியுங்கள் இயேசுவின் தியாகம் அவரை கனப்படுத்துகிற வாழ்க்கை வாழ எவ்வாறு உங்களை ஏவுகிறது அல்லது தூண்டுகிறது என்று நினைத்து பாருங்கள்